நமஸ்காரம். படைப்பு அப்படின்ற தலைப்பு கீழே இன்னைக்கு பார்க்கலாம். முன்னமே இதை நான் பதிவிட்டிருந்தேன். ஆனால் தவறுதலாக சில தொகுப்புகளை வந்து நான் குறைச்சி மணி அளவில் நான் பதிவு செஞ்சுட்டேன். அதற்காக மன்னிப்பு கோ கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அகத்தியர் வழிபடும் நூலிருந்து படைப்பு அப்படின்ற தலைப்பு கீழே பார்க்கலாம். கஜராஜ் சுவாமிகள். பரமகுருவே, பரந்தாமனின் பக்தனே, பணிவுடன் உன்னை நான் கேட்கிறேன். இறைவன் மனிதனை படைத்த ரகசியத்தை எங்களுக்கு உரைப்பாயாக. ஓம் பரபிரம்மனை கேட்டு பரம ரகசியமான கேள்வி ஒன்றை யாம் சொல்ல பணிவுடன் உரைப்பேன் கேள். பரபிரம்ம ஸ்வரூபம் யார் என்பது எவராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவன் யார்? அவனுடைய உருவம் எத்தகையது? அவனுடைய ஆதி என்ன? அந்தியும் என்ன? இவைகள் எல்லாம் மனிதனாலும் என் போல் ரிஷிகளாலும் அவன் படைத்த பிரம்மனாலும் யூகிக்க முடியாது. பரபிரம்மன் எனும் பொருள் இருப்பது மட்டும் உறுதியானது. ஏனென்றால் அவன் படைத்த அனைத்து ஜீவராசிகளும் அவைகளை காக்கும் பல கோடி தேவர்களும் உள்ளது சத்தியமே. இப்படி இருக்க தேவர்களையும் அசுரர்களையும் மானிடரையும் மான் போன்ற ஜீவராசிகளையும் ஏன் படைத்தான்? எப்போது படைத்தான்? எதற்காக படைத்தான் என்பது எல்லாம் படைப்பின் ரகசியத்தை தோண்டி கிளறும் கேள்விகள் அன்றோம். பரபிரம்மன் ஞானமானது அதை விழிப்படைய அதிலிருந்து விந்துக்கள் பல வேறுபட்டு சிதறின. சிதறியனவை பரஞானமானது தன் பொருளை வெளிப்படுத்த துடித்தது. இந்த ஞானமானது பரம்பொருளான பரமாத்மனின் ஒரு பங்கானதால் இதை ஜீவாத்மா என்று அழைப்பது உண்டு. ஆத்மன் தன்னில் அடங்கிய ஞானத்தை வெளிப்படுத்த ஒரு சரீரம் வேண்டும். அதை சிருஷ்டி உருவாக்கியது. இந்த ஸ்தூல சரீரத்தை பஞ்சபூதங்களாகிய ஒளி, காற்று, தண்ணீர், நெருப்பு, மண் முதலியவையானால் சேர்ந்த ஒரு சரீரத்தை சேர்ந்த ஒரு சரீரத்தை வேண்டியது. ஆனால் இந்த சரீரத்தை கொண்ட இன்னொரு சரீரமும் வேண்டுமானது. ஆதலால் ஆண் சரீரம் என்றும் பெண் சரீரம் என்றும் இரு வகையான மனித சரீரங்களை உருவாக்கியது. இத்தகைய சரீரங்களை படைக்கும் பணியை பார்த்து கொள்ள பிரம்மனையும் படைத்தது. பிரம்மனுக்கு படைக்கும் சக்தியை கொடுத்து இதை காக்கும் சக்தியை சிவன் என்னும் மற்றொரு தெய்வ சக்தியும் உண்டாக்கியது. நியமத்தை மீறிய மனிதர்களை தண்டிக்க விஷ்ணுவையும் படைத்தது. இத்தேவர்கள் மூவரும் தம்முடைய பணிகளை நிஷ்டையுடன் செய்ய வெவ்வேறு தெய்வங்களையும் உருவாக்கியது. சிவனிடம் இருந்து ஒரு பாதி வெளிப்பட்டு சக்தி ரூபமான பார்வதி தேவியும் வெளிப்பட்டாள். அகத்தியர் வழிபாடு சிவன். இதுல சிவன் பார்வதியும் தம் த தேவ சக்தியை வைத்து கணபதியையும் முருகனையும் படைத்தார்கள்.
இவர்கள் தான் செய்யும் பணியில் உதவ வேறு பல தேவ கணங்களையும் சிருஷ்டித்தார்கள். இதுபோல் சிருஷ்டி கர்த்தனான பிரம்மனின் சக்தி வெளிப்பட்டு ஞானத்தை தரும் சரஸ்வதி ஆனால், இதுபோல் லட்சுமி தானும் விஷ்ணுவிடமிருந்து வெளிப்பட்டால். புராணங்களில் அவர் அவர்கள் கண்ட மனோ திருஷ்டியில் தோன்றியதை சுவாரஸ்யமான கதைகளை கட்டி புராணம் என்னும் நூலை நமக்கு எல்லாம் தந்தார்கள். இவ்விதமாக தேவர்களும் அசுரர்களும் மனிதர்களும் இதர ஜீவராசிகளும் சிருஷ்டியாயின. இதற்கு எல்லாம் மூலம் ஞான ஒளியான பரபிரம்மன் அவன்தான். இது அவரை நான் இதுவரை நான் சொன்னது எல்லாம் ஜீவராசிகளின் படைப்பு பற்றிய விளக்கங்களாகும். இனி இன்னொரு கேள்வியை பார்ப்போம். ஏன் படைத்தான் என்பதின் விளக்கம். இந்த ஒரு ரகசியத்தை இதுவரை யாராலும் விளக்கம் தர இயலவில்லை. ஏன் என்று கேட்டுப்பார். யாரை கேட்கப் போகிறாய்? பரபிரம்மன் கேள்விகளை கேட்டு பதிலை சொல்ல முடியாது. காரணம், சொல்வதையும் கேட்பதற்கும் நம்மிடம் சூட்சுமமான அல்லது தேவையான கருவி இல்லை. ஆதலால் தான் இவையெல்லாம் தெய்வ இச்சை என்றும் மூலப்பொருளின் லீலைகள் என்றும் கூறப்படுகின்றது. உயிர் இல்லாத கல்லும் மண்ணும் உருவம் சிறிதான சிறிய ஜீவன்களும் செடி கொடி மரங்களும் பல்வேறு பசு பிராணிகளும் தெய்வ சிருஷ்டியால் உண்டான பொருள்களே ஆகும். இவை எல்லாவற்றுக்கும் ஆத்மன் உண்டு, ஆதாரம் ஆதாரமும் உண்டு. ஆனால் மனசு என்றும் புத்தி என்றும் வி விவேசனை என்றும் இவையெல்லாம் மனிதனுக்குத்தான் முழுமையாக உண்டு. ஆதலால் மனித பிறவி மிக அரிது. திரும்ப சொல்றேன், உயிர் இல்லாத கல் மண்ணுக்கு உருவம் சிறிதான சிறிய ஜீவன்களுக்கும் செடி கொடி மரங்கள் பல்வேறு பசு பிராணிகளும் தெய்வ சிருஷ்டியால் உண்டான பொருட்களே ஆகும். இவை எல்லாவற்றுக்கும் ஆத்மன் உண்டு, ஆதாரம் ஆதாரமும் உண்டு. ஆனால் மனசு என்றும் புத்தி என்றும் விவேசனை என்றும் இவையெல்லாம் மனிதனுக்குத்தான் முழுமையாக உண்டு. ஆதலால் மனித பிறவி மிக அரிது. தேவர்களும் மனிதர் போல் ஆத்மஸ்வரூபிகள்தான். அவர்கள் மனிதர் போல் ஸ்வரூபம் இல்லை. ஆதலால் மனித சுரூபம் கொண்டு சில காலம் மண் உலகில் பிறவி எடுத்து பிறகு உடலை மண் உலகில் விலக்கி உதறிவிட்டு மேல் உலகத்திற்கு வெறும் ஞான ஸ்வரூபியாகவும் ஆத்மஸ்வரூபியாகவும் சக்தி ஸ்வரூபியாகவும் மேல் உலகத்திற்கு சென்று கடவுளாகிறார்கள். மனிதனின் உள்ளத்தில் இருந்து எழுந்த கற்பனைக்கு ஏற்றவாறு கடவுள் உருவம் பெறுகிறான். ஏன் பிறந்தோம் என்ற ஒரு கேள்வி. படைப்பும் பிறப்பும் இறைவனின் லீலை என்று மதிக்கப்படுகின்றது. அவனிடம் இருந்து வந்த ஜீவாத்மா பரிசுத்தமானது. அதை சத் சித் ஆனந்தம் என்று எல்லோரும் அழைக்கிறார்கள். இப்படி ஆத்மா பஞ்சேந்திரியம் உள்ள பஞ்சபூதங்கள் கொண்ட ஒரு சரீரத்துள் அடங்கி இருக்கின்றது. ஆத்மாவின் சொரூபத்தின் ஒளியை வெளிப்படுத்த முயல்கின்றது. இதனால் உடலும் பஞ்சேந்திரங்களும் தூய்மையான பவித்திரமான பரிசுத்தமான செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்ற தர்ம வழியில் போக போக ஆத்மா விரும்புகிறது. சரீரத்திற்கும் ஆன்மாவிற்கும் நடுவில் இருப்பது மனம். அதுவோ உடம்பை அதர்மத்தில் செல்ல தூண்டிவிடுகின்றது.
தவறுகள் செய்த கர்மங்கள் பல ஆத்மாவுடன் சேர்ந்து போகின்றன. இத்தகைய கெடுதலாகிய தர்மங்களை விலக்கிக் கொள்ள ஒரு வாய்ப்புக்காக மறுஜன்மம் என்னும் வாய்ப்பை ஆத்மாவே உண்டாக்கி கொள்கின்றது. அதாவது நம்ம மனசு இருக்குல்லங்க, இந்த மனசு மூலமாக தான் நம்ம வந்து அதர்ம காரியங்கள் செய்கிறோம். அதன் மூலமாக நம்மளோட கர்மங்கள் நம்மளோட ஆத்மா கூட ஒட்டி மறுபிறப்புக்கான வழிகளையும் அது செய்யுது. இந்த மனசை கட்டுப்படுத்துறது எப்படி என்ன, அதுதான் நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். முதல்ல முடிஞ்ச அளவு பிராணாயாமம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அதுக்கு தான் இதில் சொல்லியிருக்காங்க பின்னாடி வருது என்ன உணவு சாப்பு, எப்படி உடலை பராமரிச்சுக்கணும், மனசை பராமரிச்சுக்கணும். மனதை வந்து ஒரு குரங்குன்னு சொல்லியிருப்பாங்களேங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தவறு செய்யாமல் எதிர்வினை ஆற்றாமல் இருக்கிறதுக்கான வழிகளை நம்ம பார்க்கணும். நான் சொல்கிறேன், மறுஜென்மம் என்பதும் அதிலிருந்து முக்தி பெற வேண்டும் என்பது ஜீவாத்மனின் இச்சையே தவிர சிலர் சொல்வது போல் இது பரமாத்மனின் விருப்பம் அல்ல. வானில் இருக்கும் மேகத்தில் உண்டான பனி அதுவும் மழையாய் பெய்து உலகில் நீர்வீழ்ச்சியாகவும் நதியாகவும் கடைசியில் கடலாகவும் வெவ்வேறு உருவத்தை பெற்று குதித்தும் பொங்கி எழுந்தும் அட்டகாசமான சப்தம் செய்தும் உருண்டு ஓடியும் மண்ணை பிளந்தும் போகும் வழியெல்லாம் நல்ல பொருட்களையும் கெட்ட பொருட்களையும் தன்னுள் கலக்கச் செய்து கடைசியில் சமுத்திரத்தை போய் அடைகின்றது. மனிதன் மடிந்து வீழ்வது போல் பனித்துளி தானும் தான் சேரும் இடம் பூ உலகம் அல்ல என்று அறிவு வந்ததும் ஆவியாய் மேல் சென்று ஆகாயத்தில் இருக்கும் மேகத்தோடு சேர்ந்து விடுகின்றது. இதுதான் மனிதனுடைய பிறப்பும் வளரும்போது இருக்கும் துடிப்பும் வயது முடிந்த பின் வரும் மரணமும் மரணத்திற்கு பின் கூட்டை விட்டு மேல் நோக்கி செல்லும் ஜீவாத்மனுடைய இயல்பு ஆகும். முடிவாகச் சொல்வதென்றால் பரம்பொருளின் இருந்து வந்த ஜீவாத்மா புவியில் பிறந்து பலகாலம் பாபமும் புண்ணியமும் செய்து கடைசியில் பாபம் புண்ணியம் என்ற வேறுபாடுகளையும் வெட்டி எறிந்து தான் எங்கு இருந்து வந்ததோ அந்த இடத்தையே சேர விரும்புகின்றது. இதுதான் ஆத்மனுக்கு இருக்கும் உண்மையான இயல்பு. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட பாவமும் புண்ணியமும் எதுவும் இல்லாமல் ஆகணும். ரொம்ப புண்ணியம் நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் ஒருத்தங்க கிட்டேருந்து கேட்டுக்கிட்டது, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பாவம் ப பாவத்தெல்லாம் கழிச்சிட்டு கழிச்சிட்டு புண்ணியம் மட்டுமா பண்ணிக்கிட்டே நிறைய வச்சிட்டீங்க, புண்ணியம் வச்சிட்டீங்க. அப்போ நான் என்ன பண்ணுவீங்களா, அடுத்த பிறவியில் ஒரு பணக்கார வீட்டில் ஒரு நல்ல நாய்க்குட்டியாக பிறந்துருவீங்களா? ஆக மொத்தம் நம்ம கர்மங்களை கழிச்சாகணும். புண்ணியமும் பாவமும் எதுவுமே இல்லாமல் இருக்கணுங்க. நம்ம அதாவது ஒரு செயல் செய்யும் போது இது எதுவும் என்னோடதல்ல, எல்லாமே உனக்குள்ளது தான் தேவா அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சிட்டோன்னா அதில் சமநிலைப்படுத்துறதுக்காக இது உதவும்னு நான் நம்புகிறேன். மேலும் இங்கே என்ன சொ இங்கேயும் அதை நான் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்களேன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பரம்பொருளில் இருந்து வந்த ஜீவாத்மா புவியில் பிறந்து பல காலம் பாபமும் புண்ணியமும் செய்து கடைசியில் பாப புண்ணியம் என்ற வேறுபாடுகளையும் விட்டு எறிந்து தான் எங்கு இருந்து வந்ததோ அந்த இடத்தையே சேர விரும்புகின்றது. இதுதான் ஆத்மனுக்கு இருக்கும் உண்மையான இயல்பு. பாவமும் புண்ணியமும் எதுவும் என்கிட்ட இல்லை அப்படின்ற மனசை நம்மளுக்கு புரிய வச்சுடுவாங்கங்க கடைசியில் நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது. சில பேர் பார்ப்போம், தெய்வ நம்பிக்கை இருக்காது, பட் நல்லா தீவிரமாக உழைச்சிருப்பாங்க, நல்லா செல்வந்தராக இருந்திருப்பாங்க. அவங்க போன ஜென்மத்தில் அதுக்கான கரு கர்மங்கள் பண்ணி அந்த இதனால அவங்க இந்த தடவை செல்வங்கள் செல்வந்தராக இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பாவம் பண்ணதுனால இறைவனை உணர்றதுக்கான ஞானம் அவங்கக்கிட்ட இல்லை. புரியுதுங்களா? அதனால நம்ம வாட்டுக்கு நீ நிறைய பாவம் பண்ணியிருக்க, நீ நிறைய புண்ணி, அந்த மாதிரிலாம் யாரையுமே சொல்லாதீங்க. நல்லபடியாக நீங்கள் நம்மளை முதல்ல மனசுக்குள்ளே நம்மளோட கடவுள் அங்கே இருக்காங்க, இதயத்துக்குள்ளே நம்மளோட கடவுள், நம்மளோட ஈசன் இருக்காங்க, நம்ம அகத்தி ஈசன் இருக்காங்க. அவங்கள நினச்சி தியா தியானம் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தினமும் கண்ணை மூடி உட்காருங்க. கண்ணை மூடி உட்காந்து எனக்கான வழிகளை கேளு கொடுங்க அப்படின்னு அவங்கக்கிட்டே கேளுங்க, அவங்களே உங்களை வழி நடத்துவாங்க. நாளைக்கு இன்னொரு தலைப்பில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்றே ஒன்று, கஜராஜ சுவாமிகளும் அதுக்கப்புறம் அனுராதா அவர்கள் அந்த மேம் பற்றி நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி தொகுப்புகளில். கஜராஜ சுவாமிகள் தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் வள ஐ மீன் அவங்க ஒர்க் பண்ணதெல்லாம் கர்நாடகத்தில். ஸ்வ.